வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு 82 சென்ட்டில் உள்ள ஒரு மாமரம், தென்னை மரம், தேக்கு இந்த செட்டப்பில் உள்ள ஒரு லேண்டை தான் பார்க்குறோம். மொத்தம் 82 சென்ட்ரு. இது வந்து மயிலாடி ஜங்ஷன்லேருந்து அப்ராக்சிமேட்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு இந்த லேண்ட் வந்துடுது. இது வந்து ஃப்ரீ கரண்ட் பம்ப் செட்டோட இந்த லேண்டு வருது. 16 அடி பாதை. உங்களுக்கு இது வந்து தொழில் பண்ணுறவங்க, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஆளாட்டம் வந்து ஏதாவது ஃபார்மிங் பண்ணக்கூடியவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து மாமரங்கள் பார்த்திங்கன்னாக்கி நல்லா வளர்ந்த மரங்கள் இந்த மாதிரி இருக்கும். ஒரு 8-9 மாமரங்கள் நிற்குது. சப்போட்டா மரங்கள் பார்த்திங்கன்னா இது இந்த சைஸில் உள்ள மரம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 4-5 மரம் நிற்குது, பெரிய மரம். சைடில் வந்து உங்களுக்கு வச்சு விட்ருக்கிறது இந்த மரங்கள்லாம் வந்து மகாகனி பெரிய மரம். இது ஒரு 8-9 மரம் மகாகனி பெரிய மரம் நிற்குது. இந்த ரூம் வந்துட்டு தோட்டத்தில் வேலை செய்யக்கூடியவங்க தங்கிறதுக்குள்ள ரூம். நமக்கு தோட்டம் வந்து ரெண்டு கண்டமாட்டு இருக்குது. இது பேக் சைடில் உள்ள ஒரு 60 சென்ட் பக்கத்தில் இருக்கும். இந்த ரெண்டுக்கு இடையில வந்துட்டு உங்களுக்கு ஒரு 10 அடி காலும் இருக்குது. பொது எப்போவுமே தண்ணி இருக்கும். ஸோ நமக்கு பேக் சைடில் பார்த்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதில் வந்து பெரிய ஸ்விம்மிங் பூல், தண்ணி தொட்டி இருக்குது. பேக் சைடில் தெரியக்கூடியது வந்து ஷெட்டு. இது வந்து ஆடு மாடு வளர்க்குறதுக்கு முன்னாடி வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி செட்டப்பில் இருக்குது. ஃபுல்லி எல்லா சைடுமே வந்து ஃபென்சிங் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 சென்ட் அப்ராக்சிமேட் இந்த ஏரியா இருக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு தென்னை மரங்கள் நிற்குது, பெரிய மாமரங்கள் ஒரு 5-6 மாமரங்கள் நிற்குது. அதுக்கப்புறம் தென்னை மரங்கள். அதே மாதிரி தேக்கு மரங்கள் பார்த்தீங்கன்னா 10-30 தேக்கு மரங்கள், ஒரு 10 வருஷம் ஆன தேக்கு மரங்கள் தான். உங்களுக்கு இந்த மரத்தோட தடி பார்க்கும்போது தெரியும் இவ்வளோ பெரிய மரங்கள். இது வந்து உங்களுக்கு இந்த வலையை சுற்றி ஃபுல்லாட்டுமே வந்து இந்த மரங்கள் வச்சு விட்ருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் எல்லாமே வந்து நமக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சுன்னா நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய மரங்கள். இது வந்து நம்ம தோட்டத்துக்கு சைடில் ஃபுல்லாட்டுமே ஒரு 30-40 தேக்கு மரங்கள், 10 வருஷத்துக்கு மேலே உள்ள மரங்கள். அதே மாதிரி தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணணும், நல்லா உரம் வச்சா நல்லா காய்க்கும். இப்போ ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது. இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அதே மாதிரி அந்த மாதிரி தொழில் தொடங்குறதுக்கும் இது சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இல்லை இப்போ பக்கத்து தோட்டத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாழை போட்டிருக்காங்க.
சூப்பராக வாழை போடலாம். வாழையும் இந்த மண்ணுக்கு நல்லா வருது. இந்த மாதிரி எந்த பர்பஸ்னாலும் வாங்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 90,000 தான் கேட்குறாங்க. நல்ல ரேட்டு, சென்ட்டுக்கு 90,000. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கணுன்னா சொல்லுங்கள், பார்த்து உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இது வந்து நிறைய பேர் தோப்புனா தென்னை மரம், மாமரம், தேக்கு, மகாகனி, சப்போட்டா இந்த மாதிரி வந்து வெரைட்டியில் பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.